ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நடிகர் விஜயும் prashanth அவர்களும் நேருக்கு நேராக மோதிக்கொண்டு அதில் வந்து வெற்றி தோல்வி படங்களை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கடைசி படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சர்க்காரும் விசஸ் ஜானி படம் ரிலீஸ் ஆச்சு. இதில் வந்து ஜானி படம் ரிலீஸ் ஆனது இப்போ நினச்சி பார்த்தா கூட ரிலீஸ் ஆச்சா அப்படிங்கிற மாதிரி நிறைய சந்தேகம் இருக்கும். ஆமாங்க, ரிலீஸ் ஆச்சு. ஆனால் வந்து சர்க்கார் தான் மாபெரும் வெற்றி பெற்றது. அடுத்தது அறிமுக படங்கள்ல இருந்து தொடர்ச்சியாக இனிமேல் வந்துடலாம். செந்தூரபாண்டி விசஸ் கிழக்கே வரும் பாட்டு இந்த படங்கள் ரிலீஸ் ஆயிருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டுகளில். இதில் செந்தூரபாண்டி வந்து மாபெரும் நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்து நல்ல ஒரு வெற்றி படம் அமைஞ்சது விஜய்க்கு முதல் படமே. இரண்டாவது படம் பார்க்கும்போது ரசிகன் வெர்சஸ் கண்மணி. இதில் வந்து பம்பே சிட்டி பா சாரி பாம்பே சிட்டி அந்த சாங் வந்து வேறு லெவலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வேறு லெவல் ஹிட்டு. இருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்கும் கண்மணி படம் தான் நல்ல ஒரு ஹிட்டு. ஸோ மூணாவது படமாக பார்க்க போகிறது தேவா படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ரிலீஸ் ஆன இந்த படம் ஆணழகன். இந்த ஒரே இயரில் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் வந்து ஆணழகன் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ரிலீஸ் ஆகிருக்கு. அடுத்தது நான்காவதாக பார்க்குறது வந்து பூவே உனக்காக கல்லூரி வாசல். இதில் வந்து பூவே உனக்காக தான் வந்து இந்த வெற்றி படமாக அமைஞ்சிருக்குது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் வந்து காலமெல்லாம் காத்திருப்பேன் vijay படமும், அதே மாதிரி மன்னன் படம் மன்னவா படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் பொறுத்த வரைக்கும் காலமெல்லாம் காத்திருப்பேன் சுமாராகவும் மன்னவா படம் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியும் படமாகவும் அமைஞ்சிருக்குது. அடுத்தது ஆறாவதாக வந்திருக்கும் போது ரிலீஸ் ஆன படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நினைத்தேன் வந்தாய் ஜீன்ஸ் படம். ஜீன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்லவே தேவையில்லை. நினைத்தேன் வந்தாய் நல்ல ஒரு படமாக இருந்தாலும் ஜீன்ஸுங்கிறது வேறு லெவலில் ஹிட்டான படம். காரணம் என்னென்னா வந்து ஹை பட்ஜெட்டில் வந்து சங்கர் வந்து அவர்கள் ஏழு உலக அதிசயங்களையும் காட்டி அந்த படத்தை வேறு லெவலில் பிரம்மாண்டமாக எடுத்திருப்பார். அதிக பட்ஜெட்டில் செலவு பண்ணி எடுத்துக்கூட படம் கூட ஜீன்ஸ் படம். இது வந்து பெரிய மார்க்கபிள் ஒன்று. அடுத்தது ஏழாவதாக பார்க்குறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து நிலாவே வா படமும் கண்ணெதிரே தோன்றினாள் அந்த படமும் ரிலீஸ் ஆச்சு. இதில் வந்து வெற்றி படமாக அமைஞ்சது கண்ணெதிரே தோன்றினாள்ங்கிற படம் தான், prashanthனுடைய படம் தான் அந்த அந்த ஆண்டில். என்றென்றும் காதல் எட்டாவதாக பார்க்குறது என்றென்றும் காதல் பூமகள் ஊர்வலம். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இதில் வந்து பூமகள் ஊர்வலம் வெற்றி படமாக அமையுது. அடுத்தது மின்சார கண்ணா மற்றும் ஜோடி இந்த படங்கள் சேம் டேட்டில் ஒரே நாளில் ரிலீஸ் ஆன படம். ஆனால் வந்து இந்த போட்டியில் வந்து ஜோடி படம் தான் வெற்றி படமாக அமையுது. அடுத்தது பத்தாவது வந்து கண்ணுக்கு நிலவு குட்லக் இந்த படங்களில் வந்து கண்ணுக்கு நிலவு வந்து ஒரு நல்ல ஒரு படமாக அமைஞ்சிருக்கு, வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. குட்லக் ஒரு சுமாரான ஓட்டத்தில் இருக்குது. அடுத்தது பதினொன்றாவதாக பார்த்து பார்க்க வேண்டிய படம் என்னென்னா குஷி படம் அப்பு. இதை பொறுத்த வரைக்கும் குஷி படம் தான் வந்து வேறு லெவலில் ஹிட்டு, சும்மா தாறுமாறான இது. அப்பு படம் நல்லா இருந்தாலும் ரொம்ப பெட்டராக இருந்தது குஷி படம் தான். அடுத்தது பன்னிரெண்டாவதாக பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன ஃப்ரெண்ட்ஸ் படமும் பிரியாத வரம் வேண்டும் படமும் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் படம் தான் மாபெரும் வெற்றி பெறுது. பிரியா வரத வரம் வேண்டும் படம் வந்து நல்ல ஒரு படம் தான், சூப்பராக இருந்தாலுமே வந்து இது சூப்பர் டூப்பர் ஹிட்டு. காரணம் என்னென்னா வந்து அதில் வந்து வடிவேல் நடிச்சிருப்பார், பயங்கரமான காமெடி, அந்த கோபாலு கோபாலு அப்படிங்கிற மாதிரி நிறைய காமெடி செம்மையாக சூட் ஆனதுனால வேறு லெவலில் ஹிட்டு. ஸோ அடுத்தது பதிமூணாவதாக பார்க்குறது வந்து ஸ்வ ஷாஜகான் படமும் மஜ்னு படமும். ஷாஜகான் படம் ஓரளவு வரவேற்பு பெற்றிருந்தாலும் மஜ்னு படம் தான் இந்த இந்த ஹிட்டில் வெற்றி படமாக அமையுது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளியான தமிழன் படமும் தமிழ் படமும். இதில் வந்து தமிழன் படம் நல்ல ஒரு படமாக அமைஞ்சிருந்தாலும் தமிழ் படம் வந்து சிறந்த ஒரு படமாக வெற்றி படமாகவும் அமையுது இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய போட்டியில். அடுத்தது பதினஞ்சாவதாக பார்க்குறது வந்து வசீகராகவும் prashanthனுடைய விரும்புகிறேன் படமும். இதில் பொறுத்த வரைக்கும் வசீகரா படம் தான் கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக அமையுது இந்த கம்பேரிஷனில். அடுத்தது பதினாறாவதாக பார்க்குறது வந்து திருமலை படமும் prashanthனுடைய வின்னர் படமும். சொல்லப்போனால் வந்து ரெண்டு படமுமே வந்து வேறு லெவலில் இது. வின்னர் படம் இப்போ கூட இந்த காலத்துக்கு கூட அவருடைய அந்த காமெடிகள் பேசப்படக்கூடிய மாபெரும் படமாக அமைஞ்சாலும் திருமலை படம் தான் வந்து ஒரு திருப்பு முனையாக அமையுது. ஒரு ஒரு மாஸ் என்ட்ரியாக vijay பார்க்க ஆரம்பிச்சது இந்த திருமலை படத்துக்கு அப்புறம் தான். பதினேழாவது பார்க்குறது வந்து மதுரையும் ஷாக் மூவியும். ஷாக் மூவியை பொறுத்த வரைக்கும் அது சுமார் படமாக அமைஞ்சிருந்தாலும் மதுரை படம் மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சு மதுரை இந்த இதில் போட்டியில் வெற்றி பெறுது. அடுத்தது பதினெட்டாவதாக பார்க்குறது வந்து திருப்பாச்சியும் ஆயுதம் படமும். இதை பொறுத்த வரைக்கும் ஆயுதம் படம் என்னதான் ரிலீஸ் ஆனாலும் திருப்பாச்சி வேற லெவல் ஹிட் ஆகி நீண்ட நாட்கள் ஓடிய படமும் கூட திருப்பாச்சி படம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு பிக் மாஸ் வெற்றினே சொல்லலாம். அடுத்தது பத்தொன்பதாவது பார்க்கறது வந்து சுக்ரன் படமும் லண்டன் படமும். சுக்ரன் படத்தை வரைக்கும் ஒரு ஜஸ்ட் ஒரு கெ கெஸ்ட் ரோலில் வந்துட்டு போனாலும் அந்த படம் ஒரு சுமாரான ஓட்டமாக தான் இருந்தது. லண்டன் படம் நல்ல ஒரு ஹிட் ஆகி அது ஒரு வெற்றி படமாக அமையுது. அடுத்தது இருபதாவதாக பார்க்குறது வந்து போக்கிரியும் தகப்பன் சாமி அடைக்கலம் படமும் ரிலீஸ் ஆகிருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் போக்கிரி படம் வந்து வேறு லெவலில் ஹிட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த டைமில் வந்து அந்த போக்கிரியினுடைய அந்த அவனுடைய அந்த ஸ்டைலாக இருந்தாலும் சரி, சாங்ஸாக இருந்தாலும் வேறு லெவலில் ஹிட்டாக இருந்தது. ஸோ இதில் தகப்பன் சாமி அடைக்கலம் படத்தை விட போக்கிரி படம் மாபெரும் ஹிட்டாக அமையுது. கடைசியாக பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிலீஸ் ஆன சர்க்கார் படமும் ஜானி படமும். இதில் சர்க்கார் படம் வந்து ஒரு தலை புரட்சி, ஒரு விரல் புரட்சி, மன்னிக்கவும் ஒரு விரல் புரட்சி அப்படிங்கிற அந்த பாட்டு வந்து வேறு லெவலில் ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். ஜானி படங்கிறது ரொம்ப ஃப்ளாப்னே சொல்லலாம். சர்க்கார் படம் இந்த இதில் ரன்னிங்கில் வெற்றி பெறுது. ஸோ உங்களுக்கு இதில் பிடிச்ச படங்கள் prashanthஆக இருந்தாலும் சரி, vijay அவர்களாக இருந்தாலும் சரி, இதில் எந்த உங்களுக்கு பிடிச்ச படங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.